ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சனி பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அடைகிறனால இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மைகள் என்ன தீமைகள் நடக்க போகுது, பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த ஒவ்வொரு ராசியாக நம்ம வீடியோ பதிவு போட போகிறோம். அந்த வரிசையில் முதல் ராசியாக மேச ராசி வருகிறார். வக்கரம் வக்கரம்னா நீங்கள் ஒன்றும் பெரிய லெவலில் பயப்பட வேண்டாம். சுபக்கிரகங்கள் வக்கரம் பெற்றால் நடக்கக்கூடிய நன்மைகள் கொஞ்சம் தாமதமாகவும் குறைத்து நடக்கும். சுபக்கிரகங்கள் வக்கரமாகிறது நல்லதில்லை. அது பிறவி ஜாதகத்திலும் சரி, கோச்சாரத்திலும் சரி. பாவ கிரகங்கள் வக்கரமானால் நன்மைகள் நடக்குதோ இல்லையோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், தீமைகள் நடைபெறாமல் இருக்கும். பாவக்கிரகங்கள் வரிசையில் வந்து சனியும் செவ்வாயும் வாரார். ராகு கேதுக்கு வக்கரம் கிடையாது, சூரிய சந்திரருக்கு வக்கரம் இல்லை. அப்போ சனி பகவான் வந்து முழுமையான பாவக்கிரகம். இந்த பாவக்கிரகம் அது எந்த இடத்துல இருந்தாலும் ஓரளவு அவர் தீமை தான் செய்வார். அப்போ ஏழரை சனி ஜென்ம சனி நடந்துருக்கவங்களுக்கு இந்த வக்கர காலம் பொற்காலங்கள், கஷ்ட நிவர்த்தியாக போகிறது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கிடணும். வக்கரம்னா கிரகம் சற்று தம்முடைய செயல்களை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துக் கொள்ளுது, இதுதான் வக்கரம். இப்போ இன்னொரு கிரகம் வரும்போது, ஏத்தால வரும்போது நம்ம வழி விட்டு ஒதுங்கி நிற்கிறதா வக்கரம். பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு மாய தோட்டம், அதெல்லாம் பின்னோக்கி ராகு கேது மட்டும்தான் பின்னோக்கி நகரும். ஆன்டி கிளாக்கில் சுற்றுற ரெண்டு கிரகம் ராகு கேது தான். மற்ற ஏழு கிரகம் முன்னோக்கித்தான் சுற்றும், முன்னோக்கித்தான் பயணமாகும். சூரியனை மையமாக வைத்து முன்னோக்கி சுற்றக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். அப்புறம் வக்கரம்னா சற்று நம்முடைய சுற்றுடைய செயல்களுடைய வேகத்தை குறைத்து சற்று அப்படி ஒதுங்கி நிற்கிறதா வக்கரம். அந்த வக்கரம் எப்படின்னா, இந்த வக்கர காலங்கள் ஜூன் கடைசி இருபத்தொம்போதுலேருந்து ஜூன் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சுமார் ஒரு நாலரை மாத காலங்கள் வக்கரம். இந்த வக்கர காலத்தில் என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு ரொம்ப பய பயப்படலாம் வேண்டாம். வக்கரம்லாம் ரொம்ப லெவலில் நன்மையோ தீமையெல்லாம் செய்ய போகிறது கிடையாது. உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் சனியுடைய ஆளுமை எப்படி இருக்கிற பொறுத்து தான், அந்த என்ன திசை நடக்க பொறுத்து தான் உங்களுக்கு யோகங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன நன்மைகளும் சின்ன சின்ன தீமைகளும் செய்யக்கூடிய இந்த வக்கர காலத்தில் நடக்கும். மேச ராசி என்பர்களே, கால புருஷோத்தத்துடைய முதல் ராசி. நம்பிக்கை, ஞானயம், நல்ல வீரம், நல்ல துணிச்சலாக செயல்படக்கூடியது, முடிவை உடனே எடுக்கக்கூடியது, இதெல்லாம் மேசராசிக்கு பொருந்தும். ஏன்னா செவ்வாய் தான் அவங்களுக்கு ஆளுமை, ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவங்க. பொதுவாக சனி பகவான் பத்துக்கும் பதினொன்றுக்குடையவர். இப்போ வந்து கும்பராசியில் இருக்கிறார்.
கும்பராசிங்கிறது உங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் பத்துக்குடையவர், தொழில் மூலம் லாபத்தை தந்து கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தால் தொழில் மூலம் உங்களுக்கு அபரிதமான லாபங்கள் இப்போது வந்து கொண்டிருக்கும். குரு வேற ரெண்டில் இருக்கிறார், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால இப்போதைக்கு உங்களுக்கு இந்த சனி தரும் அமோகமான தொழில் முன்னேற்றங்கள், லாபங்கள், திருமண வாய்ப்பு, இது எல்லாமே குழந்தை வாக்கியம் எல்லாமே மேசராசிக்கு இப்போ ஒரு வருட ஒரு வருட காலமாக நல்லா நடந்து கொண்டு இருக்கும். இப்போ சற்று அவர் ஏக்கத்தை நிறுத்துகிறார். அப்போ பின்னோக்கி நகரலை, அவர் கொடுத்து கொண்டிருந்ததை கொஞ்சம் தாமதப்படுத்துவார். அப்போ மேசராசி அன்பர்களே, இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு என்ன நடக்குன்னா, பதினொன்றில் இருந்து தரக்கூடிய லாபங்களை சற்று தாமதப்படுத்துவார். பத்துக்குடையவர். அப்போ தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம், வேலையில் இருக்கிற மேசராசி அன்பர்கள் இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா பொறுமையாக கையாளுங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. தொழிலில் இருக்கிறீங்கன்னா அந்த பெரிய லெவலில் முதலீடு இல்லாமல் இருக்கிற தொழில் அப்படி கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா இந்த வக்கர காலத்தில் பெரிய இழப்புகள் இருக்காது. வக்கரம் அடைந்து விட்டது அப்படின்னு ரொம்பலாம் கவலைப்பட வேண்டாம். பொதுவாக பனிரெண்டு ராசிகளுக்கு பெரிய லெவலில் தீமைகள் நடக்காது. வக்கர காலத்தில் சனி பகவான் பெரிய தீமைகளை கொடுத்துறல, சற்று ஏக்கத்தை கொஞ்சம் நிறுத்தி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார். ஆனால் சனி பகவான் பின்னோக்கிலாம் நகரலை. பின்னோக்கி நகர்ந்தனால பத்தாம் இடத்து பலனை தருவார், பதினோராம் இடத்து பலனை தரமா அப்படிலாம் கிடையாது. பதினோராம் இடத்து பலனில் தான் தரப்போகிறார். பதினோராம் இடத்துடைய பலன்கள் தான் மேசராசிக்கு நடக்கும் வக்கர காலத்திலும். ஆனால் பத்து குடையவராக இருக்கிறனால தொழிலில் நடக்கக்கூடிய மாற்றங்களை உருவாக்குவார். அப்போ தொழில் மூலம் உங்களுக்கு பெரிய முதலீடு பண்ணாமல் இருக்க முதலீடை பாதுகாத்துக்கிடுங்க. வேலை உத்தியோகத்தில் இருக்கிற தனியார் உத்தியோகமோ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக வேலையில் கவனம் செலுத்துங்க. பெரிய லெவலுக்கு ஏதாவது போட்டி போட்டுக்கொண்டோ தேவையில்லாத வீண் வம்பு இழுத்தோ வேலையை இழந்துட வேண்டாம். இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டு வேலை விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிடுங்க. பொதுவாக அரசாங்க வேலையில் பார்க்குறவங்க மேல் அதிகாரியுடைய அந்த ரொம்ப அவங்களுடைய தொந்தரவு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கவனத்து சரி சரின்னு சொல்லி வேலைகளை கவனம் செலுத்தி அதிகமான உழைப்பை மட்டும் செலுத்துங்க. ஒரு நிறைய வெற்றிகளையும் இந்த வக்கர காலத்தில் பண வரவுகளும் இருக்கும். பொதுவாக சனினாலே சனி பகவான் கடுமையாக உழைக்கக்கூடிய எந்த நபராக இருக்கட்டும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நேரம் பார்க்காம உழைக்காங்க அப்படின்னா அவனுக்கு நிறைய உதவிகளை செய்வார். உழைப்பவனை கண்டால் கடுமையாக உழைப்பான். அந்த கையில் பாஸ் காசு கிடைக்காதா, இதில் காசு கிடைக்காதுன்னு இருபத்தி ஏழு நேரம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா. இருபத்தி நாலு மணி நேரமும் அப்படியே ஓடிக்கிட்டு பரபரபரன்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் எந்த சூழ்நிலையும் கெடுக்க மாட்டார். உண்மையான உழைப்பாளிகளுக்கு சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் நன்மையை மட்டும்தான் செய்வார். ஏன்னா உழைப்பாளியை கண்ட சனி பகவானுக்கு உற்சாகமாக இருக்கும். மேசராசி என்பவர்களே கொஞ்சம் கடுமையாக உழைங்க.
வேலையில் கவனம் செலுத்துங்க. வேலையில் போகிறதுக்கு குறித்த டயத்திலே போய் கரெக்டாக ஆஜராயிருங்க. கொடுத்த ப்ராஜெக்ட் வேலைகள் எது இருந்தாலும் குறித்த டயத்தில் கொடுத்து முடிச்சு கொடுத்துருங்க. ஏன்னா பத்துக்குடையவர் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் வக்கரம் ஆகிறனால இன்னைக்கு வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு காலதாமதம் பண்ணாமல் இருங்க. உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரம் பண்ணக்கூடிய மேசராசி என்பவர்கள் பெரிய முடிவுகளை இந்த வக்கர காலத்தில் எடுக்க வேண்டாம். லாபத்தில் இருந்து நல்ல தொழில் மூலம் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து கொண்டு வந்தவர் இந்த வருமானத்தில் சற்று தாமதம் ஏற்படும். வருவாய் பெரிய லெவலில் வருவாய் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இந்த வருவாய், வேற ஒன்றும் கிடையாது. வருவாய் கண்டிப்பாக உண்டு, வருமானம் கண்டிப்பாக உண்டு. சனி இன்னும் பதினொன்றில் தான் இருக்கிறார். பதினோராம் இடத்து பலனை கண்டிப்பாக செய்வார். அவர் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். அந்த மேசராசிக்கு அவர் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கிறனால தொழில் மூலம் லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார், கொடுத்து கொண்டே இருப்பார், இன்னமும் கொடுப்பார். இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் தாமதமாக கொடுப்பார். பத்து ரூபா கொடுக்க இடத்துல எட்டு ரூபா கொடுப்பார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கான கொடுக்க வக்கர காலத்தில் ரொம்ப இழப்பு ஏற்பட்டுரும், பயமாக இருக்குது அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி விஷயமே இல்லை. வக்கரத்தினால பெரிய லெவலில் தீமைகளோ நன்மைகளோ கண்டிப்பாக நடக்க போகிறது இல்லை. பிறவி ஜாதகத்தை வச்சு தான் உங்களுடைய பலாபலன், திசை நடக்கிற காலத்தை வச்சு தான் பலாபலன்கள் நடக்கும். இந்த வக்கர காலத்தில் சின்ன எறும்பு கடித்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தலை தூக்கும். அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு குடும்பத்திலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ எந்த பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறாது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. தொழிலில் மட்டும் கவனமாக இருந்துக்கிடுங்க. பெரிய முதலீடுகள் யாரையும் நம்பி போட வேண்டாம். நீங்களே எந்த முதலீடு போட்டாலும் அதில் ரொம்ப கவனம் செலுத்திக்கிடுங்க. லாபத்தில் இருக்கக்கூடியவர் லாபத்தை தருவார் சனி பகவான். அதை தொடர்ந்து தந்து கொண்டிருப்பார். அதில் சின்ன சின்ன காலதாமதமும் கொஞ்சம் விரயமும் லேசாக விரயம்தான் ஆகும். அதனால் அது பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை உண்டு பண்ணதோ மாற்றத்தில் சரிவை ஏற்படுத்துவதோ கண்டிப்பாக இல்லை. இன்னும் பதினோராம் இடத்திலிருந்து உங்களுக்கு அதிகமான லாபங்களை தந்து கொண்டு தான் இருக்க போகிறார். கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தால் இந்த வக்கரம் காலத்தில் தரக்கூடிய நன்மைகள் அபரிதமாக இருக்கும். கடுமையாக உழைங்க. இன்னைக்கு பத்து மணிக்கு வேலைக்கு போகணுன்னு அப்படின்னா ஒம்பது மணிக்கே வேலைக்கு போயிருங்க. ஒரு தொழில் உத்தியோகம் இருந்ததுன்னா ஆறு மணிக்கு கடையை திறக்கணும்னா அஞ்சரைக்கே கடையை திறந்துருங்க. ஒம்பது மணிக்கு நைட் ஆகுனா நான் கடையை அடைச்சிருவேன்னா பத்து மணி வரை கூடுதலாக ஒரு மணி நேரம் உழைங்க. உறக்கத்தை கொஞ்சம் க குறைத்து கொண்டு உழைப்பில் அதிகமாக செலுத்தினால் வக்கர காலங்கள் இந்த நாலரை மாதத்திலும் அபரிதமான பொருளாதார வளர்ச்சி, எதிர்பார்க்காத பொருளாதார வளர்ச்சி மேசராசிக்கு உண்டு. பொதுவாக எந்த ராசினாலும் சரிதான், சனி பகவான் கடுமையாக உழைப்பவர்களை நேரம் காலம் பார்க்காமல் ரொம்ப சுறுசுறுப்பாக உழைக்கிறவங்களுக்கு சனி பகவான் ஒரு நாளும் கெடுதல் செய்ய மாட்டார். அவர்கள் உழைத்தார்னா அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பார். கர்ம கிரகம் என்று சொல்லலாம். கர்மனா நம்முடைய பூர்வ புண்ணியத்தில் செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற கிரகங்கிறது சனி பகவான். நீதிமான்னு சொல்லுவாங்க. ஜட்ஜி அவர் தான். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி அப்படின்னா அவர் தான். சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு அளிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அப்பீலே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் சனி பகவான் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார், கர்ம பலன்களுக்கு தான் தீர்ப்புனா அதிலேருந்து நீங்கள் வாய்தாலாம் போட்டு அப்பீல் பண்ணிலாம் வர முடியாது. அதை அனுப்பிச்சுட்டு தான் வெளியே வரணும். அதனால் கடுமையான உழைப்பை செலுத்தக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு சனி இந்த வக்கர காலத்தில் பெரிய லெவலில் துன்பங்கள் இருக்காது. கூடுதலாக நேரத்தை செலவு பண்ணி தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் நீங்கள் கொஞ்சம் பணத்தை தேடுறதுக்கு உழைப்பை செலுத்தியானால் இந்த வக்கர காலம் கூட உங்களுக்கு பொற்காலமாக மாறும். முடிவு எடுக்கையில் கொஞ்சம் சிந்தித்து திறமையாக முடிவெடுங்கள். பெரிய முடிவுகள், பெரிய ப்ராஜெக்ட் இருக்கிறது அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களோட ஆலோசனை கேட்டு ஒரு நல்ல முடிவெடுங்க. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். குரு இரண்டாம் இடத்துல, தனக்காரகன் இரண்டாம் இடத்துல இருக்க ரொம்ப நல்லது. கொஞ்சம் நல்ல உங்களுக்கு பொருளாதாரம், புதிய வேலைவாய்ப்பு, வேலையில் வெற்றி, அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் நல்ல சம்பள உயர்வுலாம் கிடைச்சி கொண்டு இருக்கிறது. அது தொடர்ந்து இருக்கும். ஏன்னா குரு நல்ல கிரகம், இரண்டாம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்திலிருந்து நல்ல உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். சனியும் பதினோராம் இடத்துல தான் இருக்கிறார். பத்தாம் இடத்துக்கு மாறிவிட்டார்லாம் அதெல்லாம் கிடையாது. பின்னோக்கி நகர்ந்து விட்டார் அதெல்லாம் இல்லை. உங்கள் சற்று ஏக்கத்தை குறைத்து கொண்டு அந்த வேகத்தை கொஞ்சம் குறைத்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறார் இந்த நாலரை மாத காலமாக. அப்போ பதினோராம் இடத்துல லாபங்களை சற்று குறைத்து தருவார். அதனால் கவனமாக இருந்துட்டால், கடுமையாக உழைத்தால், நேரங்காலம் பார்க்காம உழைத்தால் சனி தரும் இந்த வக்கரகால பலன்கள் மிக பொற்காலமாக அமையும். பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, புதிய வேலை, புதிய பொருளாதாரம்லாம் மிகுந்த உயர்ந்த இடத்துல உங்கள் பதினோராம் இடத்துல இருந்தும் தொடர்ந்து சனி பகவான் தர காத்திருக்கிறார். நீங்கள் உழைக்க காத்திருந்தால் போதும். அவசரப்பட்டு எந்த முடிவு மட்டும் எடுக்க வேண்டாம். ஏன்னா மேசராசி என்பவர்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன், அவசர புத்தி, ஏதாவது திடீர் திடீர்னு ஏதாவது செஞ்சுட்டு அதாவது அப்புறம் வருத்தப்படக்கூடியவர்கள் மேசராசி என்பவர்கள். ஏன்னா இவர்கள் வேகமாக செயல்படக்கூடியவர்கள். ஒரு சிந்தித்து இது செய்தால் நமக்கு என்ன தீமை வரும், என்ன லாபம் வரும் அப்படின்னு சிந்திக்காமே வேகமாக செயல்கூடிய படக்கூடியவர்கள், சிந்திக்காமே வேகமாக செயல்படக்கூடியவர்கள். அப்புறம் அதில் நஷ்டம் அடைஞ்சுன்னா ஐயோ அப்படி ஆயிட்டுன்னு வருத்தப்படக்கூடியவர்கள். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த வக்கர காலத்தில் எந்த பெரிய முடிவுகளும் பொறுமையாக நிதானமாக குடும்ப உறுப்பினருடைய ஆலோசனை பேரில் பெரிய முடிவுகள் எடுக்கும் போது கவனித்து சிந்தித்து செயல்பட்டால் பெரிய நஷ்டங்கள் இல்லாமல் லாபங்களை தரக்கூடிய வக்கர காலமாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.